இருக்கேன். அவருக்கு எங்களுக்கு ஏன் 10%, 90% ஒத்து வருது, 10 எதில் ஒத்து வரலன்னா ரெண்டே பாயிண்ட் தான். ஒன்று, நீட் அவர் வேணும்னு சொல்றாரு, சரி வேண்டாம்னு சொல்றாரு. நாங்க நீட்டை வந்து இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல வேண்டாம் அப்படின்னு, ஐ மீன் வேண்டாம்னு சொன்னாலும் அதை மாடிஃபை பண்ணிட்டு +2 மார்க்ஸும் பிளஸ் நீட்டு ரெண்டும் சேர்ந்து பேசிஸ்ல தான் அட்மிஷன் கொடுக்கணும்னு நாங்கள் புது பாலிசியை கொண்டுட்டு வர போறோம். நாங்கள் ஆட்சிக்கு நெக்ஸ்ட் இயர் வந்தோம்னா நீட்டும் வேணும், +2 மார்க்ஸும் வேணும். நீட்டு இப்போ வந்து 720 மார்க்ஸ்க்கு இருக்குது, அவ்வளவுக்கு இருக்க தேவையில்லை. வெறும் 100 மார்க்ஸ்க்கு இருந்தால் போதும். ஒரு நீட் எக்ஸாம் சிம்பிள் எக்ஸாம் வச்சா போதும். அதை வந்து இப்போ இருக்கிற மாதிரி லேடிஸ் இதில் இருக்கிற தொங்கட்டான் இது மாட்டல் இதெல்லாம் கழட்ட தேவையில்லை. அவங்களுடைய பர்சனல் பிலாங்கிங்ஸ் எல்லாம் செக் பண்ண தேவையில்லை. அவங்களெல்லாம் ரொம்ப முடி அதிகமாக இருந்தால் அது வெட்டுன்னு இது ரொம்ப ஓவராக வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க இந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷனுங்கிற பேரில். ஸோ அதெல்லாம் நாங்கள் நிறுத்த போகிறோம். We are very serious about it. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ், செல்ஃப் ரெஸ்பெக்டையே வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது இதெல்லாம் கவர்மெண்ட். ஸோ நீட் இப்போ இருக்கிற பொசிஷனில் நாங்கள் ஒத்துக்கல. அதே டைமில் நீட் மாதிரி ஒரு மாடிஃபைடு ஒரு எக்ஸாம் 100 மார்க்ஸ் வச்சுட்டு அதுக்கு 100 மார்க்ஸ்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் அழகு தமிழ் தேசியம் எங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் கம்மியாக இருந்தாலும் அவங்க மாதிரி 1.5 crores வந்து பீப்புள் சப்போர்ட் இல்லைனாலும் எங்களுடைய கொள்கைகள் வந்து யாருக்குமே நிகர் இல்லாத அளவுக்கு டாப்ல இருக்கும். நாங்கள் அதை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் 100க்கு 100 நேர்மையாக தங்க கட்டிகள் மாதிரி நான் வச்சிருக்கேன், டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால எங்களுக்கும் வந்து சிஎம் உரிமை வேணும் அப்படின்னா ரொட்டேஷன் பேசிஸ்ல 5 வருஷம் இருக்கிறோம்னா அட்லீஸ்ட் 2.5 years 2.5 years அப்படி வரலாம். இல்லைன்னா வேற யாராவது இன்னும் கூட்டணியில வந்தோம்னா 1.5 years 1.5 years அப்படி வரலாம். பட் it depends, யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வர போறோமே அதை பொறுத்து தான். பட் நாங்க தான் very first supporters of
பதவியில உரிமை இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க.
யா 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 ஆட்சியில பங்கு தர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு.
பதவியிலே பங்கு தரேன்னு சொல்லியிருக்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம்.
பட் சிஎம் போஸ்ட்ல பங்கு தர்றேன்னு அவர் சொன்னதாக எனக்கு தெரியல. ஓகே, அப்படி இருந்துன்னா it will be discussed when I meeting personally. Is very busy, we are not able to meeting, we are just asking appointment from him. So அது எப்போ கிடைக்குதோ நம்ம மீட் பண்ணுவோம். வேற கட்சிகள் யார் அவர் கூட சேர்றாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. பட் எல்லாத்துக்கும் மேலே அந்த கட்சியில கூட்டணியில வந்து அத்தனை பேரும் வந்து ஆனஸ்ட் லீடர்ஸா தான் இருக்கணும். எந்த கட்சி சேர்ந்தாலும் அவங்க ஆனஸ்டா தான் இருக்கணும், கரப்ஷன் இல்லாம தான் இருக்கணும். அதை மீறி ஏற்கனவே இது வரைக்கும் கரப்ஷன் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா, நான் இனிமேல் கரப்ஷன் பண்ண மாட்டேன்னு ஒரு அக்ரிமெண்ட் எழுதி கொடுத்துட்டு தான் அவங்க வந்து அலையன்ஸ்ல சேரணும். அது மாதிரி அக்ரிமெண்ட் தான் நம்ம இப்போ போட போறோம். அது ஒண்ணு. ரெண்டாவது, கட்சியினுடைய